ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலைமையை பற்றி புலிப்பாணி சித்தரின் பாடல். கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம், கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வாயிரங்கள் முத்துமாலை வளமாக பொருந்திருக்கும் வளைவிலேதான் நீளப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோருக்கு நிகழ்த்துவாயே. இப்பாடலின் பொருள்: அசுரர்களின் குருவாக மதிக்கப்படும் சுக்கிரன் கேந்திர கோணங்களில் அமர்ந்து கொடியவர்களின் பார்வையோடு இருந்தாலும் அவர் நல்ல பலனளிக்க உரிமை உண்டு. மாடி வீடு, மேடை உண்டு, வைரம் முத்துமாலை போற்று வரவேற்கும் வசதிகள் உண்டாகும். சுக்கிரன் என்ற ராசிநாதனும் பலமாக இருந்தால் மேற்கூறிய பலன்கள் பொய்க்காது. இப்பாடலின் விளக்கம்: சுக்கிரன் ஒரு நல்ல சுபகிரகம். அவர் கேந்திர கோணம் எனும் சுபஸ்தானங்களில் இருந்தால் அவரது வலிமை இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கும். எனவே இவ்வளவு வலு பொருந்திய சுக்கிரனை பாவிகள் பார்த்தாலும் அதிக பாதிப்பு ஏற்படாது, மாறாக சுப பலன்களே உண்டாகும் என்பது முனிவரின் கருத்து. சுக்கிரன் என்ற வீட்டுக்காரனது பலத்தை பொறுத்து மேற்கூறிய பலன்களில் சிறிது கூடுதல் குறைவு ஏற்படும். எனவே கிரக வலிமையை நிர்ணயம் செய்யும் பொழுது அதில் அடங்கியுள்ள சகலவித யோக அம்சங்களையும் சீர்தூக்கி பார்த்து நடுநிலையான ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பது இப்பாடலிலிருந்து நாம் அறியும் உண்மை. இதுபோன்ற புலிப்பாணி சித்தரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.